Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு ஆன்மீகம் சொல்லும் அறிவியல் உண்மைகள். நம் வீடுகளில் பெரியோர்கள் இருந்தா வடக்க தலை வைத்து படுக்காத, உடம்புக்கு ஆகாது, நகத்தை கடிச்சு துப்பாத, வீட்டுக்கு ஆகாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா நாம விதண்டாவாதமா ஏன் வடக்க தலை வச்சு படுக்கக்கூடாது, திசைகள் நான்கு தானே, என் நகம் நான் கடிப்பேன், இதுக்கும் வீட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு எல்லாம் பேசியிருப்போம். இன்றைய இளைய தலைமுறையினர் இப்படி பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆனா நமது முன்னோர்கள் மிகுந்த அறிவாளிகள். ஆன்மீகம் மூலம் அவர்கள் வகுத்து தந்திருக்கும் ஒவ்வொரு அறிவுரைகளின் பின்னாடியும் அவர்களின் அனுபவம் மட்டுமல்ல, அவர்கள் கற்றுத்தந்த அறிவியலும் கலந்திருக்கிறது. அப்படி நமது முன்னோர்கள் சொல்லி சென்ற பத்து அறிவியல் பூர்வ ஆன்மீக உண்மைகளை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதலாவது, வடக்க தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே, ஏன்? பூமியின் மைய பகுதியில் இருக்கும் காந்த விசையானது வடக்கு தெற்கு ஆகத்தான் இயங்குகிறது. எனவே வடக்கு திசையில் தலை வைத்து படுக்கும்போது ஈர்க்கும் காந்த விசையால நமது மூளையின் செயல்திறன் அதிகமாக குறையறதுக்கு வாய்ப்புள்ளது அப்படிங்கிறதே அதுக்கான காரணம். இரண்டாவது, நகத்தை கடித்தால் வீட்டுக்கு ஆகாதா? நகத்தை கடிக்கும் போது நகத்தின் அடுக்குகளில் உள்ள அழுக்குகள் வயிற்றுக்கு சென்று நோய் தொற்றுகளை உருவாக்கும். அறியாமல் நகத்துணுக்குகளை விழுங்கி அதனால உடல் உபாதைகள் ஏற்படவும் வாய்ப்புண்டு. உடல் நலம் குன்றுவதால வீட்டில் உள்ளவங்களுக்கு சிரமத்தை தரும் அப்படிங்கிறதால தான் நகத்தை கடிப்பது ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது, ஏகாதசி விரதத்தின் போது ஏன் அகத்திக்கீரையை சாப்பிட வேண்டும்? பொதுவாக மாதத்திற்கு ஒரு முறையாவது மென்று விழுங்கும் திட ஆகாரங்களை எடுக்காமல் இரைப்பைக்கும் குடலுக்கும் ஓய்வு தருவது தான் உடலுக்கு ரொம்பவும் நல்லது. அதே நேரம் திட உணவை எடுக்காமல் இருப்பதால சிலருக்கு வயிற்றில் உண்டாகும் அமிலங்களால் பாதிப்பு ஏற்பட்டு புண்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் என்பதால இதனை தடுக்கவே அகத்திக்கீரையின் சத்துக்கள் அருமருந்து ஆகிறது. எனவே ஏகாதசி விரதம் முடிப்பதில் அகத்திக்கீரை இடம்பெற்றுள்ளது. தவிர அகத்திக்கீரையில் உள்ள இரும்புச்சத்து விரதம் இருந்து களைத்த உடலுக்கு எனர்ஜி தருவதாகும். நாலாவது, இடி இடிக்கும் போது அர்ஜுனா அர்ஜுனா அப்படிங்கிறது சொல்வதற்கான காரணம் என்ன, அதுக்கான பலன் என்ன? இடி சத்தம் பலமாக ஒலிக்கும் போது அது செவிப்பறையை தாக்கி கிழிக்கும் அபாயம் உண்டு. அர்ஜுனா என்று வாயை அகலமாக திறந்து கத்தும் போது அதிக ஒலியானது இரண்டு பக்கங்களில் இருந்து சென்று செவிப்பறை பாதிப்பு, காது அடைத்துக் கொள்வது போன்ற பிரச்சனைகள்ல இருந்து காக்கும். அஞ்சாவது, வாசல் நிலப்படியில மஞ்சளை ஏன் தடவ வேண்டும்? மஞ்சள் நல்ல கிருமி நாசினி. வெளியில வெவ்வேறு கிருமிகள் உள்ள இடங்களுக்கு சென்று திரும்பும் போது நம் கால்கள்ல முதலில் மிதிப்பது நம் நில வாசப்படியைத்தான். அதை தாண்டியே உள்ள நுழைய வேண்டும். அங்கு மஞ்சள் தடவப்பட்டிருந்ததால அது கிருமிகளை உள்ள வரவிடாமல் தடுத்து நோய் தொற்றுகளை தவிர்க்க வழிவகை செய்கிறது அப்படிங்கிறது தான் அதற்கான காரணம். ஆறாவது, வீட்டு வாசல்ல முருங்கை மரம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே, அதற்கான காரணம் என்ன, ஏன்?
மரங்களில் மிகவும் அடர்த்தி இல்லாத மென்மையான கிளைகளை கொண்ட மரம் முருங்கை மரம். வீட்டில் இருக்கும் குழந்தைகள் விளையாட்டாக அதில் ஏறி விளையாடி கிளை முறிந்து குழந்தைகள் கீழே விழுந்து காயப்பட வாய்ப்புண்டு. மேலும் கம்பளி பூச்சிகளின் புகலிடம் முருங்கை மரம் அப்படிங்கிறதால வீட்டுக்குள்ளும் கம்பளி பூச்சிகள் அதிகம் பரவும் அப்படிங்கிறது தான் இதற்கான முக்கியமான காரணம். ஏழாவது, கோயிலை விட அதிகமான உயரத்தில் வீடு கட்டுவது தவறா? பலத்த இடி மின்னல் தாக்கும் போது கோயிலின் கோபுரங்களின் உச்சியில் அமைக்கப்பட்டிருக்கும் கலசங்கள் அதன் மின் அதிர்ச்சியை உள்வாங்கி சேதங்களை தடுக்கிறது. இதனால அந்த கோபுரங்களுக்கோ சுற்றிலும் உள்ள வீடுகளுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாமல் தவிர்க்கப்படுகிறது. அதை மறைக்கும் விதமாக கட்டிடங்கள் இருந்தால் பாதிப்பு ஏற்படும். எனவேதான் இன்றைக்கு இடிதாங்கி அறிவியல் வசதி இல்லாத காலத்துல கோயிலை விட உயரமாக கட்டிடம் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. எட்டாவது, உச்சி வெயில் நேரத்துல கிணற்றை எட்டி பார்த்தால் ஆபத்தா? உச்சி வெயில் படும் நேரத்தில் சூரிய ஒளி நேரடியாக கிணற்றில் விழுகிறது. அதனால திடீரென்று வேதிவினை விளைந்து கிணற்றுக்குள்ளிருந்து விஷ வாயு உண்டாகிறதுக்கான அதிகம் வாய்ப்பு உண்டு. அதன் காரணமாகத்தான் சுவாசம் தடுமாறி கிணற்றில் தவறி விழ வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறது தான் அதற்கான முக்கியமான காரணம். ஒன்பதாவது, வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளை வீட்டில் சாம்பிராணி புகை போடுவது நல்லது ஏன்? பொதுவாக வீட்டில் பூச்சி தொல்லை கொசு தொல்லை நீங்க நாம் செய்யும் இயற்கையான வழிமுறைகள்ல சாம்பிராணி போடுவதும் முக்கியமான ஒண்ணு. இதன் மூலிகை மனம் பல்வேறு விதமான பூச்சிகளையும் கொசுக்களையும் எதிர்த்து அவற்றை வெளியேற்றும் வல்லமையும் கொண்டது. பத்தாவது, விசேஷத்தின் போது வீட்டில் வாழை மரம் மாவிலை தோரணம் கட்டுவது ஏன்? வீட்டின் விழாக்களிலும் விசேஷ நாட்களிலும் கூடும் மக்கள் கூட்டங்களில் வெளிப்படும் முழு மூச்சுக்காற்றானது இயல்பை விட அதிகமாக இருக்கும். இதனால கூடியிருக்கும் கூட்டத்தில் மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மாசுபட்ட காற்றை தூய்மைப்படுத்தி ஆக்சிஜன் நிரம்பிய நல்ல காற்றாக மாற்ற உதவுபவை வாழை மரமும் மாவிலையும் என்பதால அவசியம் இவற்றை வாசலில் உள்ளும் வைக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம ஆன்மீகத்துல அறிவியல் பூர்வமாக சொல்லப்பட்டது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.